பிறந்த குழந்தை மேம்பாடும் கற்பித்தல் முறைகளும். 104. குழந்தையின் மனவெழுச்சி வளர்ச்சி எதனுடன் அதிகம் தொடர்புடையது? உடன் தேவை. 105. அடிப்படை உளன்திறன்கள் கோட்பாடு என்ற நுண்ணறிவை கோட்பாட்டினை உருவாக்கியவர் யார்? எல். தர்ஸ்டன். 106. மனவெழுச்சி என்பது மேலோங்கிய நிலை. 107. புகழ்பெற்ற அமலா உணர்ச்சி சகோதரிகளின் ஆய்வு எதை வலியுறுத்துகின்றன? சூழ்நிலை. 108. ஒத்த இயல்பு ஒத்த இயல்பினை உருவாக்கும் என கூறியவர் மெண்டல். 109. ஒரு கரு இரட்டையர் சோதனை நிகழ்ந்த இடம் அயோவா. 110. உளவியல் என்பது மனிதன் கமலா நடத்தையின் காரணங்கள், நிபந்தனைகள் ஆகியவற்றை பற்றி படிப்பதாகும். 111. தற்கால உளவியல் கோட்பாடு என்ன? மனிதனின் நடத்தை கோலங்கள் பற்றியதாகும். 112. உளவியல் என்பது மனிதனின் நனவற்ற நிலையோ என கூறியவர் சிக்மண்ட் பிராய்டு. 113. உளவியல் என்பது மன அறிவியல் அல்ல என்று கூறியவர் வாட்சன். 114. பண்டைய காலத்தில் உளவியல் என்ற சொல்லின் பொருள் ஆத்மா. 115. பண்டைய காலத்தில் ஒருவரது நடத்தையை அறிந்து கொள்ள நம்பகமான முறை அகநோக்கு முறை. 116. மாணவர்களின் கற்றல் அடைவுகளை அறிந்து கொண்ட நம்பகமான முறை மதிப்பீட்டு முறை. 117. வகுப்பில் மாணவர்களின் நடத்தையை அறிந்து கொள்ள நம்பகமான முறை உற்றுநோக்கல் முறை. 118. உயிரினங்களின் நடத்தையை அறிந்து கொள்ள நம்பகமான முறை பரிசோதனை முறை. 119. அறிவு வளர்ச்சிக்கு காரணமாக இருப்பது மரபு பிளஸ் சூழ்நிலை. 120. கோபம், மகிழ்ச்சி, கவலை, பயம் இவை எதனால் செயல்படும் செயல்கள்? மனவளர்ச்சி வளர்ச்சி. 121. சிந்தித்தல், கற்பனை போன்றவற்றை எதனால் செய்யப்படும் செயல்கள்? அறிவுத்திறனால். 122. உடலால் செய்யப்படும் செயல்கள் எத? நீந்துதல். 123. அறிதல் திறன் வளர்ச்சி கொள்கையை உருவாக்கியவர் பியோஜி. 124. மரபின் முக்கியத்துவம் பற்றி ஆராய்ச்சியை மேற்கொண்டவர் யாரா? கால்டன். 125. வாழ்க்கையின் சிறப்பாக வெற்றி பெறுவதற்கு உதவும் உளவியல் காரணி எது? நுண்ணறிவு. 126. கற்றல் கற்பித்தல் நிகழ்வுகளை விவரிக்கும் உளவியல் பிரிவு எத? கல்வி உளவியல். 127. பிறரை பற்றி அறிந்து கொள்ள பயன்படும் உளவியல் முறை அகநோக்கு முறை. 128. தர்க்கவியல் இந்த இயலின் ஒரு பகுதியாகும். மெய்வினைக்கவியல். 129. உன்னையே நீ அறிவாய் கூறியவர் சாக்ரடீஸ். 130. உற்றுநோக்கலின் படிகள் 7.
131. உற்றுநோக்கலின் இறுதிப்படி நடத்திய ஆய்வு செய்தல் எனக். 132. வாழ்க்கை சம்பவத்துணக்கு முறை எந்த முறையுடன் அதிக தொடர்புடையது? முறை உற்றுநோக்கல். 133. பரிசோதனை முறைக்கு வேறு பெயர் என்ன? கட்டுப்பாடுட்பட்ட உற்று நோக்கல். 134. மனிதன் சிந்தனை செய்வதன் வாயிலாக பல வாழ்வியல் உண்மைகளை கண்டுபிடிக்க முடியும் என்று கூறியவர் தர்க்கவியல். 135. அனிச்சை செயல்கள் நிறைந்த பருவம் தொண்டுணரும் பருவம். 136. குற்றம் புரியும் இயல்பு பரம்பரை பண்பாகும் என கூறியவர் கார்ல் பியர்சன். 137. புலன்காட்சி வழி முதலில் தோற்றுவித்த ஒரு பொருள் அன்றியே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.